சிறகடிக்க ஆசை சீரியலில் ரோஹிணிக்கும் ஸ்ருதிக்கும் நல்லபடியாக ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு லாஸ்ட் நேரத்தில் நம்ம மீனாவுக்கு ஒரு களவாணி பட்டத்தை கொடுத்து அனுப்பிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மீனாவை ரொம்ப எவ்வளோத்துக்கு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளோத்துக்கு கேவலப்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம முத்துவும் கோவப்பட்டு அடிச்சிட்டாப்புல ஸ்ருதியோட அப்பாவை. இதனால நம்ம ஸ்ருதி என்ன பண்ணுறா அப்படின்னா, நான் வீட்டுக்கு வரமாட்டேன், நீங்கள் முத்துவும் மீனாவும் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நான் இந்த வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு ஸ்ருதியும் ரவியும் சொல்லிட்டாங்க. இப்போ அதனால விஜயா வந்து ரொம்பவே கோவமாக இருக்காங்க. முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு போனோன்னே நீங்கள் எதுக்கு இங்கே வரீங்க, வீட்டை விட்டு வெளியே போ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப திட்டுறாங்க. உடனே முத்து வந்து இப்போ என்ன நாங்கள் வீட்டை விட்டு போனோம் அவ்வளோ தானே, சரி மீனா நீ அவ்வளோத்தையும் பேக் பண்ணு, நம்மளோட திங்ஸ்லாம் எடுத்து பேக் பண்ணு, நம்ம வீட்டை விட்டு வெளியே போயிடலாம் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முத்து உடனே அப்பா நீங்களும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆ அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நம்ம முத்துவோட அப்பாவும் கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. உடனே விஜயா சொல்கிறாங்க, நீங்கள் எங்கே போகிறீங்க, அவங்க கூட்டம் நீங்கள் எதுக்கு எங்கே கிளம்புறீங்க, நீங்கள் இங்கே இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என் பையன் கூப்பிட்டா நான் போய் தான் ஆகணும், எனக்கு என் பையனை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவன் கூப்பிட்றான் நான் போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விஜயா வந்து திரு திருன்னு முழிக்காங்க. நான் இங்கே இருந்தாலும் என் பிள்ளை இங்கே இருக்கணும், என் பிள்ளை இல்லைன்னா நானும் போயிடுவேன் வீட்டை விட்டு, எதுக்கு நீ என்ன பதில் சொல்கிற அப்படின்னா விஜய் என்ன பதில் சொல்ல தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கா. ஏன்னா அவளுக்கு ரவியும் ஸ்ருதியும் வீட்டுக்கு வரணும் ஆசையும் இருக்குது, மீனாவும் முத்துவும் வீட்டை விட்டு வெளியே போகணுன்னு ஆசையும் இருக்குது. இப்போ என்ன பண்ணேன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க, என்ன பதில் சொல்ல, சரி நீங்களும் போங்கன்னு புருஷனை அனுப்பையா அப்படிங்கிற ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இப்போ இருக்காங்கன்னு தான் சொல்ல சொல்கிற சொல்லணும். அப்படி பார்த்தா அவங்க என்ன முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். சிறகடிக்க சீரியல் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.